உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஸ்ரீ செல்வ விநாயகர் கல்யாணராமர் ஆலயம். இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னா, பட்டாபிராம் சொல்லக்கூடிய பிடிஎம்எஸ் அப்படின்ற பகுதியில் சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுக்கு மேல் பழமை வாய்ந்த ஆலயம். இந்த பிள்ளையார் யாரால பிரதிஷ்டை பண்ணா, என்னைக்கு பிரதிஷ்டை பண்ணான்ற விவரம் இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். சாதாரண விநாயகர் கிடையாது இங்கே. நன்னீலக்கல் சொல்லுவா. ரொம்ப மிக சக்தி. மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி ரொம்ப பெருசு. அப்படிப்பட்ட இந்த ஆலயம் மிக விமர்சையாக எழுபத்தைந்து ஆண்டுகள் சுமார் நம்ம ஆலயத்தில் ராமர் சீதா பிராட்டிக்கு திருக்கல்யாண மகோத்சவ வைபவம் வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் திருமண தடைகள்லாம் நீங்கணும் அப்படின்னா இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணால் விவாகங்கள்லாம் வெகு விம மனம் போல மாங்கல்யம் அமையும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஆலயத்தில் பகவானோட பரிபூரண அனுகிரகத்தில் பக்த பிரகல்லாதர் விஸ்வரூப லக்ஷ்மி நரசிம்மர் சன்னிதானம் சுமார் ஒன்றில் ரெண்டில் பதினெட்டு அடியில் லக்ஷ்மி நரசிம்மர் இங்கே எழுந்தருள் பாலிச்சுன்னு இருக்கார். கீழே யோக நரசிம்மர். சுவாதி தோறும் ஒவ்வொரு சுவாதி நட்சத்திரத்துக்கு அன்னைக்கும் மாலை நேரத்தில் பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடைபெறும். நடைபெ திருமஞ்சனம் முடிஞ்சு அலங்காரமான கையோட நெற்றிக்கண் சேவையாகும். அது ரொம்ப விசேஷம். அதே போல் நம்ம ஆலயத்தில் பதினோரு அடியில் பக்த யோக ஆஞ்சநேயர் இங்கே வீற்றிருக்கார். நம்ம ஆலயத்தில் பக்திக்கு உதாரணம் மனுஷ பிறவில பிரகல்லாதர், வானரப்படையில் அனுமர். அந்த அனுமரோட விக்கிரகம் ரொம்ப விசேஷமாக பதினோரு அடியில் யோக யோக கோலத்தில் உட்காந்துட்டு இருக்கார். அது தொடர்ச்சியாக சமயபுரம் மாரியம்மன் ஒன்பது அடியில் பிரம்மாண்டமாக இங்கே அருள் பாலிச்சுன்னு இருக்கா அந்த அம்பாள். முனீஸ்வரன் சொல்லக்கூடிய விசேஷ தெய்வங்கள் இதெல்லாம் பிரதிஷ்டை பண்ணி ஆராதனை பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் நாங்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு அம்பாள் இங்கே எழு எழுந்து அருள் பாலித்துன்னு இருக்கா. இங்கே இத்தனை நாளாக இந்த கோவிலோட பேர் ஸ்ரீ செல்வ விநாயகர் கல்யாணராமர் ஆலயம். ஆனால் இப்போ வரும் காலத்தில் இந்த ஆலயத்தோட பெயர் ஸ்ரீ அஷ்டபுஜ ஐஸ்வர்யா வாராகி அம்மனோட ஆலயமாக பிரசித்தி பட்டி வந்துன்னு இருக்கு. நிஜமாவே எங்கள் அத்தனை பேரோட ஆ ஆசை என்னன்னா, இந்த கோவில் நிர்வாகமும் சரி, இந்த கோவில் பூஜை பண்ணுற என்னோட ஆசையும், நம்ம கோவிலோட சாநித்தியம் உலக மக்கள் எல்லாருக்கும் தெரிய வைக்கணுமே, பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். ஏன்னா இங்கே இருக்கிற தெய்வத்தை எல்லா தெய்வத்தோட வழிபாடும் இங்கே விமர்சையாக இருக்குது. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது தான் எங்களுக்கு கிடைச்ச பெரிய ஒரு பொக்கிஷம் sri guru vamanan seshadri குருஜி. ஏன்னா அவரோட பரிபூரண அனுகிரகம் இந்த நரசிம்மர் கும்பாபிஷேகத்துக்கு வந்திருந்து கும்பாபிஷேகத்தை விமர்சையை நடத்தி கொடுத்தார். அப்போ அவர் ஒரு தூம்ர வாராகி அப்படின்ற ஒரு ஆர்டிக்கல் எழுதின்னு இருக்கிற சமயத்தில் அம்பாள் அவளுக்கு அவருக்குள்ள புகுந்து உத்தரவு கொடுத்து இந்த மாதிரி ஒரு ஆலயத்தை நிர்மாணம் பண்ணணும் அப்படின்னு கொடுத்த உடனே இங்கே உத்தரவு கேட்டால் இங்கே அதே போல் அனுகிரகம் கிடச்சி பிரம்மாண்டமாக பதினஞ்சு அடியில் லிங்கத்துக்குள்ள அஷ்டபுஜ ஐஸ்வர்ய எட்டு கரங்களோட நின் நின்ற கோலத்தில் அம்பாள் வீற்றிருக்காள். அவளை பார்க்க ஒரு தடவை பார்த்தாலே பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும். அப்படிப்பட்ட அந்த அம்பாளுக்கு ஒவ்வொரு மாதம் பிரதி மாதமும் ரொம்ப விசேஷமாக அந்த பௌர்ணமியிலிருந்து அஞ்சாம் நாள் சொல்லக்கூடிய பஞ்சமி திதி அன்னைக்கு குருஜி அவர் திருக்கரங்களாலே விசேஷ வேள்வி யாகங்கள், எல்லாரோட கஷ்டங்கள் தீரணும், அந்த அம்பாள் அனுகிரகம் பெறணுன்றதுக்காக நிறைய பரிகாரம், தாந்திரீக பரிகாரத்தை வழிபட்டு வந்துன்னு இருக்கா. அதனால பக்தர்கள் இந்த முதல்ல அந்த Aadhan Aanmeegam அவளுக்கு நமஸ்காரம். ஏன்னா நிறையா சத்காரியமான விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்கா. அதில் நம்ம ஆலயத்தை பற்றியும் ரொம்ப விமர்சையாக உலகத்தை இன்னும் நிறைய பேருக்கு தெரிய வைக்கணும். எத்த தின்னா பித்தம் தெளியும்னு இருக்க அந்த கலியுகத்தில் நம்ம ஆலயத்துக்கு வந்து அந்த வாராகியை சேவிக்கிற நேரம் நிச்சயம் கஷ்டங்கள் தாரித்ரியங்கள்லாம் தீரும். நம்பிக்கையோட கோவிலுக்கு வாங்க. அதுவும் இந்த அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகி கிட்ட பரிகாரம், விசேஷ பரிகாரம். அதுவும் இப்போ கூட பஞ்சமியில் என்ன ஹோமம்னா உச்சிஷ்ட சண்டாலினி சுமிக்கு சுமுக்கி வாராகி ஹோமம் நடந்துன்னு இருக்கு. விசேஷமாக மகாலட்சுமி பிரீத்தமான அந்த உச்சிஷ்ட சண்டாலினி பூஜை நடந்துன்னு இருக்கு. இன்னும் இது மட்டும் இல்லாமல் நிறைய இன்னும் அடுத்தடுத்து வர விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் வர வளர்ப்பிற பஞ்சமிக்கும் விசேஷ வேள்வி, அதை தொடர்ச்சி அடுத்த மாதம் வர இந்த மாதமே செப்டம்பர் மாதத்தில் வர பஞ்சமிக்கும் வெகு விமரிசையான மாலயத்தில் வேள்வி யாகங்கள் சரியாக மாலை நேரத்தில் மூணு மணி அளவில் நடந்துன்னு இருக்கு. பக்தர்கள் இதை பார்த்துட்டு இருக்க எல்லாருமே தவறாமல் வந்து கலந்துண்டு அம்பாளோட அனுகிரகத்தை பூரணமாக பெறணும். இந்த ஆலயத்தை மண்ணை மிதிச்சிட்டாலே போதும், நிச்சயம் சர்வ கஷ்டமும் தீரும். நம்பிக்கையோட வரவாளுக்கு இங்கே இருக்க தெய்வத்தோட பாசிட்டிவ் வைப்ரேஷனை கண்ணால் நம்ம உணரலாம். அதுவும் குருஜி நிஜமாவே தாந்திரிக முறைப்படி எல்லாருக்கும் ஒவ்வொரு மாதம் இதில் பூஜையில் கலந்துக்கிறவாளுக்கு என்ன தீரணும், என்ன பண்ணலாம், யந்திரங்கள், நிறைய தாந்திரிக விசேஷமான பிரசாதங்கள் கொடுத்து நிறைய பக்தர்கள் நாளுக்கு நாள் அம்பாளை பார்க்க ஏராளமான பக்தர்கள் வந்துன்னு இருக்கா. நிச்சயமாக இதை பார்த்துட்டு இருக்க எல்லாரும் நீங்களும் வாங்க, வந்து கலந்துண்டு அம்பாள் அனுகிரகத்தை பூரணமாக பெறணும்னு பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
இந்த சுமுகி வாராகி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தோம். இந்த சுமுகி வாராகி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம், இந்த உச்சிஷ்ட அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொன்னாங்க. அந்த உச்சிஷ்ட அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து நீங்க அனைவருமே பெரும்பாலானவர்கள் வந்து இந்த மந்திரத்தை எல்லாருமே கேட்டு உள்வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த தேவியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து ஒரு மூன்று முறையாவது அவங்க வந்து தொடர்ந்து அந்த தேவியுடைய இதை வந்து சதா கேட்டுக்கொண்டே இருந்தால் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கிரந்தங்களிலே பழங்கால கிரந்தங்கள்ல வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து நம்ம வந்து கலிகாலத்துக்கு நம்ம எடுத்து செய்யணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதை நம்ம வந்து இப்பொழுதுக்கு எந்த மாதிரியான ஒரு முறையாக எவ்வளவு பிரயத்தனப்பட்டு நம்ம செய்ய முடியுமோ அப்படி அந்த மாதிரி செய்தால் என்ன ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு தான் பார்க்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு மூன்று பஞ்சமிகள் தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு விஷயமாக செய்கிறது அப்படின்ற மாதிரியாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் இதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மூன்று பஞ்சமிகளுமே சிகப்பு ஆடை அணிந்து நீங்கள் வருவது, இதே மாதிரி இங்க வந்து விளக்கேற்றுவது. இன்னைக்கு என்ன நீங்கள் சங்கல்பம் வைத்தீர்கள் இந்த தேவியிடம், இந்த சுமுகி வாராகியிடம், இந்த உச்சிஷ்ட தேவின்னு சொல்றோம் இல்லையா, இந்த உச்சிஷ்ட வாராகி அல்லது இந்த உச்சிஷ்ட தேவி அப்படின்ற மாதிரி சுமுகி தேவி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்திடம் அவரிடம் சொல்றோமோ, மகா பிசாசினின்னு சொல்றோம், சண்டாலினின்னு சொல்றோம். அதுக்கெல்லாம் என்ன மீனிங் நான் சொல்றேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னால இதை சொல்லி முடிச்சிடலாம். இப்ப வந்து இந்த அடுத்து வரக்கூடிய இந்த இரண்டு வாரங்களும் இன்னைக்கு என்ன சங்கல்பம் செய்து கொண்டீர்களோ அதே சங்கல்பத்தை வையுங்கள். இந்த தேவி என்ன சொல்லியிருக்காளான்னா ஐந்து நாளில் ஐந்து நாள் இரவில் பலன் தருவாள்னு சொல்ல முடியாது. அடுத்த வாரம் அடுத்த வரக்கூடிய அந்த பஞ்சம் இன்னும் ஒரு பதினைந்து நாளில் நீங்கள் வருவதற்குள் உங்களுடைய பெரும்பாலான ஒரு விஷயங்கள் நீங்கள் என்ன சங்கல்பம் செஞ்சுக்கிட்டீங்களோ, அதாவது பர்டிகுலரா நீங்க இந்த ஒரு விஷயம் வேண்டும், இந்த ஒரு விஷயம் தீர வேண்டும், அல்லது இந்த ஒரு விஷயத்திற்கு தீர்வு கிடைக்க வேண்டும் அப்படின்னு ஏதாவது ஒரு நேர்ந்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அதற்குண்டான ஒரு பதில் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் கிடைப்பதற்கு கண்டிப்பாவே சான்ஸ் இருக்கு. இது வந்து என்ன சொல்ல முடியும், நம்ம வந்து இந்த நம்மளுடைய எந்த யுகத்தில் இந்த ஒரு விஷயத்தை எல்லாம் கொடுத்து வைத்திருந்தார்கள், அது வந்து இவ்வளவு காலங்களாக இல்லாமல் இப்பொழுது வந்து அது நம்ம வந்து அந்த ஒரு விஷயம் நம்ம கண்ணில் பட்டு நாம் அது எப்படியெல்லாம் வந்து வேற எந்தெந்த மாதிரியான அதுக்கு நியம நிஷ்டைகள் எல்லாம் கடைபிடிக்கலாம், எப்படியெல்லாம் ஷோடச உபசாரங்கள் செய்யலாம், அது மாதிரியான அனைத்து விஷயங்களும் பார்த்து நம்ம இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை இருக்கிறது. ஸோ அப்ப அந்த மாதிரி தொடர்ந்து நீங்க வந்து இந்த மூன்று பஞ்சமி அப்படின்றது இந்த வாராகி பிரதிஷ்டை செய்த கோயிலே நடக்க போகிறது. அதனால இங்க இப்ப நான் வரும்போது வந்து ஒரு சில பேர்லாம் வந்து திருச்சியில இருந்து, இது பேர் சொன்னார் வேலூர், இந்த மாதிரி ஆஹ் வெளியூர்கள்ல இருந்தெல்லாம் வராங்க. அதனால என்னுடைய ஜென்ரலா எனக்கு என்னுடைய இது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலானவர்களுக்கு இந்த தூரம் அப்படிங்கிறது ஒரு தடையாகவே வந்து நான் இது வரைக்கும் பார்க்கல. எந்த இடத்திற்கு வந்து முக்கியமான இடம், அந்த இடம் வந்து சிறப்பான இடமாக இருக்கும், உங்களுக்கு எல்லா வித வைப்ரேஷனும் பாசிட்டிவிட்டியும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொன்னா கண்டிப்பா அவங்க எங்க இருந்தாலுமே வந்துடுறாங்க. அவங்க அதுக்கு வந்து யோசிக்கிறதே கிடையாது, எவ்வளவு தூரமாக இருந்தாலும் வந்து விடுகிறார்கள். சோ அதனால ஒரு சில பேர் காரணம் சொல்லுவாங்க, அவங்க வந்து அவங்க ஊர்லயே இருந்தாலும் அவங்க காரணம் சொல்லிட்டே தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து அவங்க ஊர்லயே போய் ஏதாவது ஒரு விஷயம் செய்தோம், அவங்களுடைய கோயில்கள்ல ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாலும் அது வந்து அவங்க சொல்லிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா பார்த்தோம்னா இப்ப யோசிச்சு பார்த்துக்கோங்க, இந்த குறைந்தது நமக்கு வந்து ஆவடி ஃபுல்லா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கலனாலும் இந்த பட்டாபிராம் முழுவதும் தெரிந்திருக்கும். இந்த இடத்துல வந்து நம்மளோட இந்த மண்டாபிஷேகமாகட்டும் வேறு ஒரு சில விஷயங்கள் பூஜைகள் நடக்கும்போது ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் வந்திருக்கிற இடம் தான் இந்த இடம். சோ இப்ப நம்ம எண்ணி பார்த்தோம்னா எவ்வளவு ஒரு இருநூறு முந்நூறு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதிகபட்சமாக முந்நூறு பேர் இருப்பாங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சோ அவ்வளவு பேருக்கு தான் அந்த ஒரு குடுப்பினை அப்படின்றது, அதாவது யாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயம் மூடி மறைக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் அப்படி கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அதை கூட அனுபவிக்கிறதுக்கு ஒரு குடுப்பினை இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா தான் அதை எடுத்துக்கணும். பொதுவா நான் அந்த மாதிரி பேச மாட்டேன். ஆனா பர்டிகுலரா ஒரு சில பேருடைய நடவடிக்கைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா வெறும் பலனை மட்டுமே எதிர்நோக்கி இருக்கிறது. பலன் மட்டும்தான் அவங்க வந்து இறை வழிபாடு அப்படின்றது வந்து எந்த ஒரு இறை வந்து அவர்களுக்கு பலன் தருமோ அதை மட்டும்தான் கும்பிடுவாங்க. இல்லைன்னா அவங்க கும்பிட கூட மாட்டாங்க. முடிஞ்சா ஒரு வாரம் பத்து நாள் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த தெய்வம் எனக்கு பலன் தரல அப்படின்ற மாதிரி தன் மேல் இருக்கக்கூடிய எவ்வித ஒரு விஷயங்களையுமே வந்து அசை போட்டு பார்க்காமல் அப்படியே ஜஸ்ட் லைக் that அவங்க தீர்மானம் பண்ணக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரியான நபர்கள்லாம் தான் இப்ப வந்திருக்கிறதுக்கு இல்லாம இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு பலனை மட்டுமே எதிர்பார்த்து இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. சோ அவங்க அதனால வந்திருக்க மாட்டாங்க. இப்ப நீங்கெல்லாம் வந்து இந்த இறை நம்பிக்கை மற்றும் அந்த வழிபாடு அப்படின்றத வந்து முன்னிறுத்தி வந்திருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாம் இந்த ஒரு விஷயம் இருக்கு. அதனால கண்டிப்பான முறையிலே அடுத்து இருக்கக்கூடிய பஞ்சமி, அதற்கும் அடுத்து இருக்கக்கூடிய பஞ்சமியும் கண்டிப்பா அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்ப இந்த சண்டாலினின்னு சொல்றோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தான் இந்த சண்டாலினி அப்படின்றத வந்து பார்த்தோம்னா ஒரு கீழ்ச்சொல் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவோ அல்லது வந்து ஒரு திட்டுற மாதிரியான ஒரு விஷயம். இப்ப சமீபத்துல அது வந்து இப்ப எனக்கு சமீபத்துல தான் அந்த ஒரு விஷயமும் தெரியும். ஆஹ் இப்ப பார்த்தோம்னா அது வந்து ஒரு ஜாதியுடைய பெயர் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாவும் சொன்னாங்க. அப்படியா இருந்தாலும் அது ஜாதியுடைய பெயரா இருந்தாலும் அது தெய்வத்தை அந்த பெயர் வைத்து கூப்பிடுவது அப்படிங்கிறது அந்த ஒரு ஜாதியினராக இருந்தால் அவர்களுக்கு எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, அது பிராமணராக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த ஜாதியினராக இருந்தாலும் அவர்களுக்கு எவ்வளவு ஒரு பெரிய பெருமைன்னு பாருங்களேன். அந்த ஒரு ஜாதி பெயரை வந்து இறைவனுக்கு எந்த ஒரு ஜாதியாக இருந்தாலும் அந்த ஜாதி பெயரை இறைவனுக்கு சொல்லி நம்ம வந்து வழிபடுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் தானே. சோ அதனால வந்து இந்த ஒரு பெயர் அப்படிங்கிற சண்டாலினி என்று சொல்லக்கூடியது மகாலட்சுமியை குறிக்கக்கூடிய, அதாவது சதா செல்வத்தை கொடுத்து கொண்டிருப்பவளே என்று அர்த்தம். நீங்க இதெல்லாம் கூகுள் பண்ணி பார்த்துக்கலாம். கூகுள்ல இந்த சண்டாலினி அப்படின்ற ஒரு பெயருக்கு வந்து சான்ஸ்கிரிட்ல என்ன அர்த்தம், அல்லது வந்து இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இது சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் அந்த பெயர் பெண் குழந்தைகளுக்கு நார்த் இந்தியால வைக்கிறது வழக்கம் அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ அதனால அதுக்கு ஒரு அர்த்தம் தெரியணும் இல்லையா உங்களுக்கு. வெல்த் கிவிங் அப்படின்ற மாதிரி ஆங்கிலத்துல சொல்லணும்னா வெல்த் கிவர் அப்படின்னு அர்த்தம். செல்வத்தை அள்ளி வழங்குபவள் அப்படின்றது. அடுத்ததாக இப்போ வந்து அந்த மகா பிசாசினி அப்படின்றது அது ஏதாவது ஒரு வேண்டாத விஷயமோ ஏதாவது உக்கிர தெய்வத்திற்கு, உக்கிர தெய்வம் தான் இவள், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த உக்கிரகம்ங்கிறது ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விஷயத்திலே வெளிப்படும். உதாரணத்திற்கு இப்போ வந்து வாராகி தேவி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அந்த தசமகா வித்யை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த தசமகா வித்யையில ஆஹ் பத்து வித தேவிகள், அதாவது எப்படி வந்து தசாவதாரமோ அது மாதிரி பத்து வித தேவிகளை நம்ம வந்து ஒவ்வொரு அவதாரங்களாக சொல்லும் பொழுது இந்த வாராகிக்கு உண்டான தெய்வம், அதாவது அந்த தேவிக்கு பகலாமுகின்னு சொல்லுவோம். எல்லாவித வழக்குகள், அதே போல வந்து பார்த்தோம்னா கடன்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தீர்க்கக்கூடியவள். தக தசமகா வித்யிலேயே அதுல வந்து பகலாமுகி, அந்த பகலாமுகி அதுல எப்படியோ அதுல வந்து சப்த மாத் மாத்ருகா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது நம்ம வந்து சப்த மாதர்கள்னு சொல்றோம் அல்லது சப்த கன்னிகள்னு சொல்றோம். அந்த சப்த கன்னிகளாக இருக்கும் பொழுது வாராகி, அதாவது ஒவ்வொரு டைமென்ஷன் தான் இதை நான் பல முறை சொல்லியிருக்கேன். எல்லாமே ஒரு ஆஹ், ஒரு சக்தி என்று சொல்லக்கூடிய அந்த ஆஹ், பூர்ணமான தெய்வத்துடைய பல்வேறு விதமான ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் தான் இந்த இதெல்லாமே. நமக்கு வந்து ஒவ்வொரு ரூபமா எடுத்து அதை வந்து அவளுடைய அந்த ஒ- ஒரு நிலையான இடம், அந்த உச்ச இடம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, ஒரு ஹைட் அப்படின்னு, அந்த ஹைட்டை வந்து நம்ம போய் ரீச் பண்றது எல்லாராலையும் எளிதாக முடியாது. அது முடியாத போது என்ன பண்ணுவோம்னா, நம்ம வந்து முயற்சி செய்து முயற்சி செய்து அதுக்கப்புறம் வந்து அது வந்து நம்ம பாதியில நிறுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். நம்மள ரொம்ப இறைவன் சோதிக்கிறார் அப்படின்ற மாதிரி ஆயிடும். அது மாதிரியான ஒரு எண்ணம் வராமல் இருப்பதற்காக இந்த மாதிரியாக பல்வேறு விதமான ரூபங்களை கொடுத்து வைத்தார்கள். அந்த பல்வேறு விதமான ரூபங்கள்ல நீங்க வந்து கொஞ்சம் ஈஸியா நீங்க பாத்துக்கலாம். எப்படி இப்ப வந்து ஆஞ்சநேயரும் வந்து பார்த்தோம்னா, இந்த ஒரு கோயிலை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த கோயில்ல இருக்கிறவங்களே இதை வந்து சொல்லாம இருக்காங்க எப்பவுமே. அதுதான் வந்து அது அவங்களுடைய பெருந்தன்மையா அல்லது அவர்களுக்கு தெரியலையான்னு தெரியல. அதாவது இந்த ஒரு கோயிலை பொறுத்த வரைக்கும் கடன் தீருவது அப்படின்ற மாதிரி, கடன் ரீதியாக கந்து வட்டி ரீதியாக அப்படின்ற மாதிரியோ அல்லது கடன் ரீதியாக பிரச்சனைகள், உடல் நோய்கள், அதாவது ருணரோக சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்று விஷயங்கள், செவ்வாய்க்குண்டான மூன்று விஷயங்கள் கடுமையாக உங்கள் வாழ்க்கையில இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்பது வாரங்கள் செவ்வாய்க்கிழமையாக தேர்ந்தெடுத்துக் கொண்டு இந்த கோயிலுக்கு வாங்க. அது ரொம்ப அதிகமாக பலன் தரக்கூடிய ஒரு கோயிலாக இருக்கும். காரணம் பாத்தீங்கன்னா, இது பாருங்களேன், ஒரு மாதிரியான ஒரு மூன்று தெய்வங்களுமே ஒரு கோணங்களிலே இருக்கக்கூடியது. அதாவது இந்த ட்ரைடன்ட்னு சொல்லுவோம், அது மாதிரியாக உங்களுக்கு வந்து ட்ரையாங்கிள்னு சொல்லக்கூடியதாகவும் இருக்கலாம். இந்த ட்ரைடன்ட் அப்படின்ற மாதிரியாக இந்த இரண்டு விதமாகவே எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு பக்கம் ஆஞ்சநேயர், அதுக்கு ஒரு பக்கம் ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயருக்கு நேரா வந்து நரசிம்மர், நரசிம்மரும் செவ்வாய் செவ்வாய்க்குரியவர் தான், ஆஞ்சநேயரும் செவ்வாய்க்குரியவர் தான். மிகச் சரியாக எதிரிலே வந்து வாராகி உட்கார்ந்துருக்காங்க. சோ இங்க வந்துட்டு போறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி வந்து சதா ஏதாவது எனக்கு கஷ்டம் இருக்கு கஷ்டம் இருக்குன்னு நினைத்துக் கொண்டிருப்பவர்கள், பல்வேறு விதமான அரசர்களும் வந்து நம்ம எல்லாருக்கும் யூஸ் ஆகணும் அப்படின்னு நினைச்ச பழங்கால கோயில்கள், ஏகப்பட்ட கோயில்கள் இப்பொழுது நலிவடைந்து ரொம்பவும் மோசமா மோசமான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. விளக்கு கூட ஏற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கு. அந்த கோயில்களுக்கெல்லாம் விளக்கு ஏற்றுவது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து வைராக்கியமாக எடுத்துக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக எங்க ஏரியால இருக்கிற கோயில் வந்து நான் விளக்கேற்ற வைப்பேன் அப்படின்னு இந்த பல கூட்டு எண்ணெய் அப்படின்றது, அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த தீபத்துக்குரிய எண்ணெய் அப்படின்னு சொல்லி ஒரு சில பிராண்ட் எல்லாம் வித்துட்டு இருக்காங்க. அது மாதிரியான எண்ணெய் எல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. எந்த எண்ணெயையோ அல்லது நெய்யவோ நீங்கள் கையில வாங்கும் போது இதை என்னுடைய குழந்தைக்கோ அல்லது என்னுடைய வயதான தாய் தந்தையருக்கோ கொடுப்போமா என்பதை தெளிவாக கேட்டுக்கொண்டு அப்படி நாங்க கொடுப்போம் அப்படின்ற மாதிரி இருந்தா மட்டும் அந்த ஒரு விஷயத்தை நீங்க வந்து இறைவனுக்கு கொடுங்க. எதுவுமே எந்த ஒரு விஷயமே நெய் எண்ணெய்க்காக மட்டும் சொல்லல, எல்லா விஷயமே அது மாதிரிதான். ஸோ அப்ப வந்து அடுத்த வாரம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க அனைவருமே இங்க ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்க அவங்க வரும்போது அவங்க உங்களுடைய கஷ்டங்களை எழுதி கொண்டு வாருங்கள், வருடம் ஒரு முறை மட்டும்தான் இந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு லாஸ்ட் மந்த் நினைக்கிறேன். நீங்க பலரும் வந்து அந்த மாதிரியான விஷயமாக கொடுத்திருந்தீங்க. அவங்களுக்காக நான் ஒரு பூஜைகள் செய்யப்பட்டு அவர்களுக்கு திருப்பி கொடுக்கப்பட்டது. வீட்டுல போயிட்டு நீங்க என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்பட்டது. சோ அதே மாதிரி அடுத்த இந்த பஞ்சமிக்கு வரக்கூடியவர்களுக்கு அந்த உப்பு இருக்கு இல்லையா, கல்லுப்பு. இந்த கல்லுப்பை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த உப்பை வந்து சும்மா போடாத ஒரு மந்திரம் சொல்லி போடணுவாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வயதானவர்களிடம், வீட்டுல வயதானவர்கள் இருந்தாலோ அல்லது உங்களுடைய கிராமப்புறத்தில் இருந்தாலோ அதை நீங்க கேட்டுக்கிட்டீங்கன்னா தெரியும். காரணம், அந்த உப்பு அப்படின்ற மாதிரியான விஷயமும் சரி, எலுமிச்சை அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் மந்திரத்தையும் சரி, அந்த எனர்ஜிஸ் சொல்லக்கூடிய விஷயத்தை ரொம்ப ஈஸியா கிரகிச்சு உள்ள வச்சுக்கும். எல்லா விஷயமுமே வந்து அந்த எனர்ஜி அப்படின்றது தான், எவ்ரி திங் is எனர்ஜின்னு சொல்லுவோம் இல்லையா. எல்லா விஷயங்களுமே ஆற்றல்கள் தான். நாம இப்ப பேசுறது கூட அது மாதிரியான ஒரு விஷயம் தான். ஸோ அப்ப அது மாதிரி இல்லாம இந்த அதுக்கு வந்து கொஞ்சம் சக்தி அப்படின்றது அதை தேக்கி வைத்துக் கொள்ளக்கூடிய சக்தி அதிகம். அதனால இந்த ஒரு ஆவணி மாதத்திலே வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் நினைச்சுக்கோங்க. ஆவணி மாதம் வருடம் ஒரே ஒரு முறை நீங்கள் வந்து கல்லுப்பையை வந்து கையில எடுத்துட்டு வரலாம். கையில இந்த சென்ஸ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கவருக்குள்ள போட்டு கொடுத்துட வேண்டியது. லாஸ்ட் டைம் மாதிரியே நீங்க வந்து அதுல பேர் எழுதி கொடுத்துட்டீங்கன்னா இங்க வந்து நடக்கக்கூடிய பூஜையிலே அது வந்து விசேஷமாக அதற்குண்டான உங்களுடைய நீங்க வந்து என்ன எண்ணமோ அந்த எண்ணத்தை நீங்கள் கையில் வைத்துக் கொள்ள வேண்டியது. அந்த கல்லுப்பை கையில வச்சுட்டு நீங்க வந்து வீட்டுல இருந்து வர்றதுக்கு முன்னால கல்லுப்பை கையில வைத்துக் கொண்டு சரியாக உங்களுடைய தேவை என்ன, உங்களுடைய இன்டென்ஷன் என்னவோ அந்த இன்டென்ஷனை வந்து நீங்க வந்து தியானித்துக் கொள்ள வேண்டியது, சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டியது. பின்னர் அந்த கவருக்குள்ள போட்டுற வேண்டியது. அது மேல நீங்க வேற ஏதாவது ஒரு கவர் இருந்தாலும் சரி, தெளிவாக எங்களுக்கு புரியுற மாதிரி அதுல உங்க பேரை எழுதுங்க. என்ன டைமிங்கிறது வந்து நீங்க ரெண்டு மணிக்கு வந்தாலும் சரி, அல்லது அதிகபட்சமாக மூன்று மணிக்குள்ள வந்துட்டீங்கன்னா டோக்கன் வாங்குறவங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பான முறையிலே அந்த ஒரு பூஜை அப்படின்ற மாதிரியான விஷயமாக செய்து உங்களுக்கு திருப்பி அதை உங்க கையிலேயே கொடுப்போம். அது நீங்க வீட்டுல போய் என்ன பண்ணணும் அப்படின்றதுனா அடுத்த வாரம் நீங்க அடுத்த வாரம் இந்த சென்ஸ் இன்னொரு பிப்டீன் டேஸ்ல நீங்க நேர்ல வரும்பொழுது கண்டிப்பான முறையிலே உங்களுக்கு அது என்ன பண்றது அப்படின்றத நம்ம அந்த டைம்ல சொல்றேன். அதனால வரவர்கள் எல்லாருமே நேர்ல வரவங்க, வேற யாராவது உங்க வீட்டுல இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க கையில இருக்கிறத கொடுத்து எடுத்துட்டு வராதீங்க. உங்க நீங்க உங்க கையால கொடுத்து எடுத்துட்டு வாங்க. இப்ப உங்க அம்மா வந்து ரொம்ப அங்க வீட்டுல இருக்காங்க, உங்க அம்மாவோட இப்ப வீட்டுல அவங்க வயதானவர்கள் அம்மாவோ அப்பாவோ யாராவது ஒரு வயதானவர் இருக்கிறார்கள், அவர்களுக்காக நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் அவர்கள் கையில் கொடுத்து வாங்காதீர்கள். அவர்களை நினைத்து நீங்கள் தியானியுங்கள். உங்கள் வீட்டுல உங்களோட கையில இருக்கிற எனர்ஜி அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களோட கையில இருக்கிற எனர்ஜின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை நீங்க கையில வந்து வச்சுட்டு ஒரு கவர்ல, ஒயிட் கவர்ல போட்டுடுங்க. அதுல தெளிவா எழுதிட்டு கொண்டு வாங்க. இங்க கொண்டு வந்து நான் சொன்ன மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ள டைம்குள்ள பண்ணிடுங்க. அகைன் வந்து நான் சொல்றேன், இல்ல உங்களுக்கு ஏதாவது இதுல மாற்று கருத்து இருந்தாலும் நீங்க தாராளமான முறையில சொல்லலாம். ஆஹ் இந்த ஏதாவது உங்களுக்கு வந்து எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்க தான் கொடுக்க வேண்டியதா இருக்கும். இந்த ஒரு கோயில்ல மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்து அனுப்புவாங்க. அதனால இந்த ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப நாள் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்காது. ரொம்ப குறுகிய காலத்திற்குள் உங்களுக்கு வரக்கூடிய தொடர்ந்து அந்த டெடிகேட்டடா வரக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே அந்த ஒரு விஷயம் எல்லாருமே அவங்க ஒரு வீட்டுல வந்து அந்த சுபிஷமாக இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் எங்களுடைய அனைவருடைய எண்ணமும் வந்து நிறைவேறும் காலம் வந்து வெகு தூரத்துல இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதனால வந்து நீங்க இது இருக்கிற வரைக்கும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான வெவ்வேறு விஷயங்கள் உங்களோட நெகட்டிவிட்டி கிளென்சிங் அப்படின்ற மாதிரி, அதாவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியது, உங்களுடைய மனதில் இருக்கக்கூடியது, உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை சக்திகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் போவதற்கு நாம லாஸ்ட் ஒரு ரெண்டு பஞ்சமியில நம்ம ரெண்டு மூணு விஷயங்கள் பண்ணோம். அது மாதிரியான விஷயங்கள் நம்ம வாழ்நாள் முழுவதும் செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். காரணம் என்னன்னா, நமக்கு அது மாதிரியான ஒரு விஷயங்கள் வாழ்நாள், ஏன்னா காற்றை நாம் வந்து சுவாசித்து கொண்டு இருக்கிறோம் அல்லவா, நமக்கு மூச்சு விட்டுட்டே தானே இருக்கும். ஒரு தடவை பண்ணிட்டா நமக்கு அந்த ஒரு தடவையில இருந்து நமக்கு அடுத்த தடவை அது வராதுன்னு அர்த்தம் இல்லை. அந்த வரைக்கும் வந்திருக்கிறது போதுமா இருக்கும். அடுத்தது ஃப்ரெஷ்ஷா வர்றது நம்ம வந்து இன்னி வரைக்கும் சாப் நம்ம இது சாப்பிட்டதுக்கு நம்ம வந்து எல்லாம் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு மெடிசன் சாப்பிடுறோம், எல்லாமே டைஜஸ்ட் ஆயிடுது. நெக்ஸ்ட் நம்ம சாப்பிடாம இருந்தாதான் நமக்கு புதுசா அந்த உணவினால் வரக்கூடிய அஜீரணம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வராம இருக்கும் இல்லையா? நெக்ஸ்ட் நாள் நம்ம வந்து திரும்பவும் சாப்பிட்டோம்னா அப்ப அது ஜீரணம் ஆகிதானே ஆகணும். சோ அது மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையும். ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் உள்வாங்குவதும் சரி, அது வந்து நம்ம செவிகளாலோ அல்லது நம்ம புலன்களாலோ ஆக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம வந்து ஆஹ் வேற ஏதாவது ஒரு கர்மா ரிலேட்டட் நாம செய்யக்கூடிய செயல்கள் செயல்கள் ஆக்ஷன்னால அப்படின்ற மாதிரியான விஷயமா இருந்தாலும் சரி, அதெல்லாம் நம்ம மேல படிச்சுக்கிட்டே தான் இருக்கும் எல்லோருக்குமே. அதாவது அந்த அதுக்கு வந்து அந்த அதுதான் அதுக்கு இறைவன் வந்து தெய்வ தெய்வம் வந்து உங்களுக்கு வந்து மனித ரூபம் எடுத்தது அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய அந்த ராமரும் அதுக்கு வந்து விதிவிலக்கு கிடையாது. அதே போல் வந்து ஆஞ்சநேயர் வானர ரூபமாக இருந்து ஒரு தெய்வ நிலைக்கு உயர்ந்த வானர ரூபமாக இருந்து தெய்வ நிலைக்கு உயர்ந்த அந்த ஆஞ்சநேயரும் விதிவிலக்கு கிடையாது. எல்லாருக்குமே அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாம் என்ன, நம்ம எல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஸோ அதனால வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நடக்கும்பொழுது அதுல வந்து நீங்க வந்து கலந்து கொண்டு அந்த மந்திரங்களை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். முடிந்த வரை ஒரு ninety nine or hundred percent எனக்கு நான் வந்து நம்ம நினைக்கும் போது அப்படிதான் நினைப்போம். அது மாதிரியாக வந்து உங்க எல்லாருக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகவும் ரொம்ப ரொம்ப சுத்தமான விஷயங்களையும் போட்டுதான் நம்ம வந்து இங்க ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து செய்யக்கூடிய ஹோமங்கள் இங்க செஞ்சாலும் சரி, அல்லது நம்ம வந்து வீட்டுல செஞ்சாலும், நம்மளோட ஆபீஸ்ல செஞ்சாலும் சரி, எங்க செஞ்சாலும் எல்லாருக்காக செய்யக்கூடியது அந்த ஒரு மனநிலையோட தான் செய்யறோம். ஸோ அதனால இதோடைய பலன் அப்படிங்கிறது டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அமைதியாக நீங்கள் வந்து மந்திரங்களை உள்வாங்கி கொண்டாலே வந்தாலே உங்களுக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஆ, ஆ, vamanan seshadri குருஜியை வந்து நான் வந்து பத்து வருஷம் ஃபேஸ்புக் அந்த கா அப்போ டயத்துலேருந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நான் நிறையா வ- வ- கடைபிடித்து வந்தேன். அதனால எனக்கு நிறைய முன்னேற்றங்கள் கிடைச்சது. ஆ, இந்த ச- அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகி ஆ, கும்பாபிஷேக நாள்லேருந்து நான் இங்கே வந்துட்டு மற்ற பூஜைகள் எல்லாமே ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு குடும்ப கஷ்டங்கள், மற்றபடி என்னுடைய அஹ், எந்த இடர்கள் வந்தாலும் அது எப்படி போகுதுன்னு எனக்கே தெரியாது. நான் கணவர் இல்லாமல் ஒரு பத்து பதினஞ்சு பன்னெண்டு வருஷமாக இருக்கிறப்போ இந்த குழந்தைங்கள வச்சுட்டு அஹ், ம- நான் வந்து முன்னேறி வந்ததுக்கு காரணமே இந்த அம்பாளுடைய அனுகிரகம் தான். ஸோ ஓம் நம சிவாயம். ரொம்ப நன்றி.
அதில் வந்து ஒரு சின்ன தவறுனால வந்து ரொம்ப பணப்பிரச்சனையில் மன உளைச்சல் ஆகிட்டேன். ஆனால் ஒரு வருஷத்துக்கு மேலே நான் வந்து மன உளைச்சலாக ரொம்ப பிரச்சனையில் இருந்தோம். என் ஒய்ஃப் மூலிமா தான் இந்த குருஜியோடைய ஃபாலோவர்ஸ் ஆனோம். குருஜி ஃபாலோவர்ஸ் ஆனே வந்து இங்கே வந்து இந்த கோயிலை கும்பிட்டு இருந்து அம்பாளோட வழிபாட்டிலேருந்து நான் வந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு இப்போ வந்து பணப்பிரச்சனைன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்ச ரூபாய்க்கு வந்து எனக்கு பணப்பிரச்சனை கடன் ஆயிடுச்சு. அதில் வந்து இப்போ ஓரளவுக்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து போன வாரம் கூட நம்ம இங்கே வந்து போனதுலேருந்து அதுக்கப்புறமா வந்து எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் வந்தது. அது மூலிமா வந்து இன்றைக்கி ஒரு க பெரிய தொகையிலேருந்து ஒரு தொகை கொடுத்தன்றதில் வந்து மன சந்தோஷமாக இருக்குது. அதனால் வந்து அம்பாளை வழிபடுறதுல வந்து எனக்கு ரொம்ப ஆத்ம திருப்தியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குருஜியை நான் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். அதுக்கு அம்பாளோட அனுகிரகமும் எனக்கு வேணும்.
நான் வந்து குருஜியோட ஒன் ஆஃப் the follower. அவர் சொல்கிற விஷயங்கள்லாம் எல்லாமே எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்கு. நான் ஒரு ஸ்கூல் டீச்சராக தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வராஹி கிட்ட வந்து அடுத்த ஒரு ஸ்டெப்காக முன்னேறணும் அப்படின்னு கேட்டதோ அடுத்த மாதத்துலேயே எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிது. நான் இப்போ ஒரு ஸ்கூல் கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப எது கேட்டாலும் இந்த வராஹி அம்மன் கிட்ட எது கேட்டாலும் ஈஸியாக கிடச்சிடுது. பாஸ் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இங்கே இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்து நான் ஃபீல் பண்ணுறேன். Thank you.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து நம்ம குருஜியோட ஃபாலோவராக இருக்கேன். இங்கே பிப்ரவரி மாதம் கும்பாபிஷேகத்துக்கு வந்து இந்த வாராகி பிரதிஷ்டை பண்ணி நம்ம குருஜி என்ன சொன்னாரோ அதே மாதிரி எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணேன். எங்கள் குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தைக்கு நான்கு வருடங்களாக திருமணம் நடக்கவில்லை. பார்க்காத இடம் இல்லை, ரொம்ப வருத்தம். அந்த பெண் குழந்தை வந்து திருமணமே வேண்டான்ட்டா, முப்பத்தி நாலு வயசாயிடுச்சு. எங்கள் யாருக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரில. குருஜிகிட்ட தான் வந்து அவர் சொல்கிறதபடி எல்லாம் செஞ்சேன். மஞ்சள் கொடுத்தாங்க. மே மாதம் அந்த பெண் குழந்தைக்கு திருமணம் நிச்சயம் ஆகி இன்னைக்கு நல்லபடியாக இருக்காங்க. அதனால் மிகவும் சக்தி வாய்ந்த அஷ்டபுஜ வாராகி, ஐஸ்வர்ய அஷ்டபுஜ வாராகி திருத்தலம் மிகவும் சக்தி வாய்ந்தது. குருஜியோட அருளாலும் வாராகியோட அருளாலும் நாங்கள் பெற்ற வளங்களை அனைவரும் பெற வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். ஹரி ஓம். ராதே ராதே.
நான் அங்கே பிடிஎம்ஸில் தான் இருக்கேன். ரொம்ப நாளாக எனக்கு தீராத தலைவலியாக இருந்தது. ஆஸ்பத்திரிக்கு போய் ஸ்கேன் பண்ணால் முன்னாடி வந்து நீர் கட்டின்னு சொன்னாங்க. நான் ரொம்ப அந்த அம்மா மனசார ஸ்கேன் எடுக்கிற இடத்துல ரொம்ப மனசார அழுது வேண்டிக்கினேன். இப்போ அந்த தலைவலி இல்லைன்னு நார்மலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு ரொம்ப இப்போ சந்தோஷமாக இருக்குது. ஒன்றும் இல்லை, நார்மலாக இருக்குன்னு சொன்னாங்க. அந்த அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப நன்றி.
குருஜி சொல்லி தான் இந்த கோயிலே எங்களுக்கு தெரியும். இங்கே ஃபஸ்ட்டு விநாயகர் கோயில் கும்பாபிஷேகத்தோ, இங்கே நரசிம்மர் கும்பாபிஷேகத்தை போய் நான் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இடையில எப்போ முடியுதோ நான் வந்துட்டு போயிட்டு இருந்தேன். அப்புறம் வாராகி வச்சப்போ ஃபோன் சொல்லியிருந்தாங்க கும்பாபிஷேகத்துக்கு. கும்பாபிஷேகத்துக்கு என்னால் வர முடியல. ஃபஸ்ட்டு பூஜைக்கு வந்தேன், வாராகி பூஜைக்கு வந்தேன், பஞ்சமி பூஜைக்கு. அதுக்கப்புறம் எப்போ என்னால் முடியுதோ அப்போல்லாம் வருவேன். இப்போ இன்றைக்கி வர சொல்லி ரொம்ப இதாக சொல்லியிருந்தாங்க. திடீர்னு தான் நான் வர ஐடியாவே இல்லை. அவங்க கூப்பிட்டதுனால தான், குருஜி சொன்னதுனால எனக்கு வர முடிஞ்சது இன்னைக்கு. திடீர்னு தான் நான் கிளம்பி வந்தேன். அந்த அம்மா அழைச்சாங்க, நான் வந்தேன். குருஜி சொல்கிறதும் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. எங்கள் அது ஒரு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கிறப்பெல்லாம் அவரோடது இதை போட்டு பார்த்துட்ருப்பேன். இந்த இங்கே வர முடியலனா கூட பூஜையை பார்ப்பேன் நான்.